வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பாருங்கள், எனக்கு செய்வினை இருக்குங்க மேடம், எனக்கு செய்வினை இருக்குது, எங்கள் உறவுக்காரங்க செஞ்சு வச்சுட்டாங்க, எங்கள் பங்காளிங்க செஞ்சு வச்சுட்டாங்க, எனக்கு சூனியம் இருக்குது, பில்லி இருக்குது, ஏவல் இருக்குது, ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள், இதுலேருந்து நாங்கள் வெளியே வரணும் வெளியே வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் உண்மையாக நம்ம வந்து அவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஆபிச்சார தோஷம்னே இருக்காதுங்க. பொதுவாக வந்து ஆபிச்சார தோஷம் அப்படின்றது ஒரு சில விஷயங்கள் மாந்தினோட பொசிஷன் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். அதாவது ரெண்டு அஞ்சு பத்து பதினொன்று இந்த மாதிரி ஸ்தானங்கள்ல மாந்தி இருக்காரு அப்படின்னும் போது மேபி அது வந்து செய்வினை ஜோ தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அது கூட அவங்களுக்கே செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது, வேற யாருக்கோ கூட செஞ்சு வச்சிருக்கலாம், நம்ம இடையில போய் அதை மாட்டிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இப்போ வந்து பாருங்க, யாரு வீட்டுல என்ன பிரச்சனைனாலும் அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சனியனோட ஒரு பீடிக்கையில இருக்கலாம், இல்ல ராகுனோட பீடிக்கையில இருக்கலாம், இல்ல கேது சரியில்லாம இருக்கலாம். இந்த மாதிரி என்ன கம்ப்ளைண்ட்னாலும், அதாவது கேது வந்து ரொம்ப வக்கரமா இருக்கு, சரியில்லை ஜாதகத்துல கேது தசை இருக்கு, கேது புத்தின்னும் போது அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மண் மைண்ட் வந்து எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷன் போயிடும். எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷனு, ஒரு டிப்ரெஷனு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சூசைடல் டெண்டன்சி, அதே மாதிரி ஃபோபிக் ஆன்சைட்டி டிஸ் டிஸார்டர், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்காட்ரிக் டிஸார்டருங்க. இல்யூஷன்ஸ், டெல்யூஷன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வரும். அப்போ இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ என் பொண்ணு நல்லா இருந்துச்சுங்க, இந்த பிள்ளை வந்து இப்போ வந்து யாரோ நிற்கிறாங்கன்னு யாரோ பேசுறாங்கன்னு இதெல்லாம் இல்யூஷன்ஸ் டெல்யூஷன்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வரும். ஸோ அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. அப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்படி வருது மேடம், என் பொண்ணுக்கு வந்து செய்வினை தான் இருக்குது, யார் செஞ்சு வச்சாங்கன்னு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படிம்பாங்க. ஆனால் பார்த்தா அந்த ஜாதகத்தில் செய்வினை அப்படின்றது எதுவுமே இருக்காதுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு டாக்டர்ன்றதுனால ஒரு பேஷண்ட்டாக கூட்டிகிட்டு வருவாங்க. மேடம் என் பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம், அவங்களுக்கு டெல்யூஷன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இந்த பிள்ளைக்கு வெளியே உண்மையாகவே டெல்யூஷன்ஸ் இருக்கா, ஹிஸ்டரிக்கல் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா, டிப்ரெஷன் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அந்த பிள்ளைக்கு ஹாரோஸ்கோப் இருந்தால் கொடுங்கன்னா அந்த பிள்ளைக்கு பார்த்தா ஜாதக ரீதியாக செய்வினை அப்படின்றது இருக்கும். அந்த பிள்ளைக்கு எப்படி செய்வினை, ஒரு ஒரு இருபது வயசு பொண்ணுக்கு எப்படி செய்வினை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஒரு பிஸ்னஸ் ரீதியாக வந்து கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்கலாம், அதனால பிள்ளைங்களுக்கு செய்வினை அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை சொத்து தகராறு, வாய்க்கா தகராறு, வரப்பு தகராறு ஏதோ ஒன்று இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இருக்கிறவங்க வந்து இல்லைன்றாங்க, இல் இல்லாதவங்க இருக்குது அப்படிம்பாங்க. ஜென்ரலாக வந்து பாருங்க, ஒரு ஒரு வீட்டில் செய்வினை இருக்கு அப்படின்னா நீங்களே கண்டுபிடிக்கலாங்க. நீங்களே ரொம்ப ஈஸியான மெத்தடாலஜிஸ்ல கண்டுபிடிக்கலாம். என்னென்ன மாதிரி அறிகுறிகள் இருந்தா இருக்கு அப்படின்னா உங்க வீட்டில் செய்வினை இருக்கு அப்படின்றதுக்கு நான் ஒரு ஷார்ட் ஆஃப் ஒரு லிஸ்ட் ஆஃப் சிம்டம்ஸ் வந்து நான் சொல்றேன். இருக்குன்னா நீங்க நம்புங்க, இல்லைன்னா இல்லாததை ஒன்று தான் ஐயோ என் செய்வினை இருக்கு அப்படின்னு நீங்களா போயிட்டு நான் செய்வினை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் பல லட்சம் கொடுத்து ஏமாந்தவங்க எத்தனையோ பேர். அந்த மாதிரி பண்ணாதீங்க, சரிங்களா? ஓகே, இப்போ செய்வினை இருக்கு ஒரு வீட்டில் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குடும்ப தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு எப்ப பாரு வெளியே போகும்போது இல்லை வீட்டுக்குள்ள வரும்போது தலை வாசல்ல கால் இடிக்குங்க. எப்ப பாரு கால் இடிக்கும், கால் அடிபடும். இது வந்து ஃபர்ஸ்ட் சிம்டம். ரெண்டாவது சிம்டம் வந்து பாருங்க, அவருக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் நிம்மதியா தூக்கன்றதே வராது. இது ரெண்டாவது சிம்டம். மூணாவது, வீட்டில் அவருக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் அந்யோன்யம். பொதுவாக வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா ஒரு அந்யோன்யம்ன்றது இருக்க தானே செய்யணும். அந்த அந்யோன்யம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. எலியும் பூனையுமா இருப்பாங்க. எப்ப பாரு சண்டை சச்சரவு பிரச்சனை இப்படியே இருந்துட்டு இருக்கும். நாலாவது, பிள்ளைங்க ரீதியா வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்க பெருசா சொல் பேச்சு கேட்கவே மாட்டாங்க. அம்மா ஒண்ணு செஞ்சா சொன்னா ஆப்போசிட்டா செய்வாங்க, அம்மா ஒண்ணு செஞ்சா அதை மாத்தி செய்வாங்க. ஸோ அம்மாக்கும் பிள்ளைக்கும் பெரிய கான்ஃபிளிக்ஸ்ன்றது இருக்கவே செய்யும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, பிள்ளைங்களோட கேரக்டர்ல டெட்ரேஷன்ஸ் வரும். நல்ல பிள்ளைங்க என் புள்ள கரெக்டு தான், அந்த நல்ல புள்ள எப்படி இப்படி மாறுச்சுனே தெரில, பயங்கரமா மாறுச்சு. அதாவது கேரக்டர்ல டெட்ரேஷன்ஸ்னா அது ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். நம்ம வந்து நம்மளுக்கு எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவல் இல்லாத நம்மளோட ஸ்டேட்டஸ், கேலிபர், டிக்னிட்டி இப்படி எதுக்குமே ஈக்குவல் இல்லாத ஒரு பையனை லவ் பண்ணலாம். எதுவுமே காசு பணம் ரெண்டாவதுங்க, காசு பணம் ஜாதி மதம் இதெல்லாம் ரெண்டாவது. இதெல்லாம் இந்த காலத்துல யாரும் பாக்குறதே இல்லை. ஒரு நல்ல குணமானா இருக்கணும் இல்லையா, அந்த நல்ல குணமே பேசிக்கா இருக்காது, நல்ல குடும்பமாவே இருக்காது. அந்த மாதிரி பிள்ளைய போய் இந்த இந்த பொண்ணு வந்து லவ் பண்ணலாம். இல்லை இவங்க வீட்டு பையன் வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம பல பேரோட தொடர்பு இருக்க ஒரு பொண்ணை, ஒரு ஆஹ் ரொம்ப இந்த மாதிரி கேரக்டர், ஒரு கேரக்டர்லெஸ் பொண்ணை லவ் பண்ணலாம், ஒரு கேரக்டர்லெஸ் ஃபேமிலியில போய் மாட்டிக்கலாம். இதெல்லாம் இருக்குன்னா ஃபேமிலியில செய்வினா இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அடிக்கடிக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்துட்டே இருக்கும் வந்துட்டே இருக்கும். இப்போ ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று, இப்படி மருத்துவ செலவுகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னா நம்ம யோசிக்கலாம். இதெல்லாம் நூறு பர்சன்ட் செய்வினை இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்க, யோசிக்கலாம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் நீங்களா நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூசைடல் தாட்ஸ் நிறைய இருக்கும். இப்போ அந்த ஹவுஸ் ஒய்ஃப்க்கோ அந்த ஹஸ்பண்ட்க்கோ சூசைடல் தாட்ஸ், நம்ம எதுக்கு வாழணும், செத்துடலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வந்து மேலோங்கும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் இப்போ வேலைக்கு போயிருக்காரு, அப்படி அங்கே வேலை செய்கிறாருன்னு வச்சுக்கோ, அங்கெல்லாம் சந்தோஷமா இருப்பார். வீட்டுக்கு வந்தோடனே என்னமோ தெரியலப்பா, இங்கெல்லாம் நல்லா இருக்கு, வீட்டுக்கு போனால் எனக்கு நிம்மதின்றது துளி கூட இல்லை அப்படிம்பாங்க. அப்படின்னா மேபி செய்வினை இருக்கலாம், இல்லைன்னா அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பூமி தோஷம் சரியில்லாமல் கூட இருக்கலாம். ஸோ இது ஒரு காரணமாக இருக்கும். ஓகேங்களா? சாப்பிட்டா சாப்பாடு சரியா சீ ஜீரணம் ஆகாது, வாமிட்டிங் சென்சேஷன் வரா மாதிரி இருக்கும், வாமிட் பண்ணுவாங்க, வயிறு வந்து ஒரு மந்த நிலை அப்படின்றது இருக்கும். மனசும் மந்த நிலை, உடலும் மந்த நிலை. இது வந்து செய்வினைக்கான அறிகுறி. அதே மாதிரி வீட்டில் எப்போ பாரு கருவண்டு பெருசு பெருசாக பெருசு பெருசாக வண்டு வருது அப்படி இருக்கு அப்படின்னா அது செய்வினை சாலிடாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு சில வீட்டில் வந்து பாருங்க, பெருசு பெருசாக கருவண்டு வருது மேடம், வீட்டுக்குள்ளே வந்து செத்து போயிடுது அப்படிம்பாங்க. செத்து போயிடுது அப்படின்னா அந்த வீட்டில் அவங்க குலதெய்வத்தினோட அருள் வந்து பரிபூர்ணமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த குலதெய்வம் அந்த குலத்தை காப்பாத்துது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு சில வீட்டில் வந்து பாருங்க, இந்த பூரா அடிக்கடிக்கு வர்றது, ஓகேங்களா? அதே மாதிரி வவ்வால் வீட்டுக்குள்ளே வந்து வந்து போகிறது, அது வந்து ஒரு நெகட்டிவ் சைன், ஒரு பேட் ஓமன் அது, ஓகேங்களா? அது சில வீட்டில் வந்து சொல்லுவாங்க, மேடம் வவ்வால் ரத்த காயத்தோட வருது, சாலிடாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் செய்வினை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி விளக்கு ஏற்றி வைக்கிறாங்கன்னா விளக்கு அணைஞ்சு போயிடும், விளக்கே வந்து எரியாது. ஏற்றி ஏற்றி வைப்பாங்க, நாலஞ்சு முறை ஏற்றி வச்சாதான் நிற்குமே தவிர விளக்கு அணையும். இது வந்து செய்வினை இருக்குது அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வீட்டில் பல்லியே இருக்காது. பூஜை ரூம் பொதுவாக வந்து பாருங்க, பூஜை ரூம்ல பல்லி அப்படின்றது இருக்கணும். லிசார்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பல்லி இருக்கணும். அந்த பல்லி வந்து நம்ம ஒரு சில முக்கியமான மு முடிவுகள் எடுக்கும்போது அது சத்திய வாக்கு, கௌரி வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அது சத்திய வாக்கு கொடுக்கும். அந்த மாதிரி பல்லி நடமாட்டமே இல்லை, செய்வினை இருக்குன்னு அர்த்தம். வீட்டில் டாக்ஸ் வளர்க்குறீங்க, அந்த டாக்ஸ் எப்போ பாரு உடம்பு சரியில்லாமல் போகுது, செய்வினை இருக்குது அப்படின்னு அர்த்தம். வீட்டில் நிறைய ஃபிஷ்ஷஸ் வளர்க்குறீங்க, ஃபிஷ்ஷஸ் செத்து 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 போகுது, அந்த வீட்டில் கண்டிப்பாக செய்வினை இருக்குது, பூமி தோஷம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இத்தனை விஷயம் இருக்குங்க செய்வினை இருக்குது அப்படின்றதுக்கு. இன்னும் வந்து நாங்கள் வந்து ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா, நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டலில் ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு வந்து டயக்னோஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்கீசோஃப்ரீனியா அப்படிங்கிறது அது ஒரு சார்ட் ஆஃப் சைக்கலாஜிக்கல் டிஸார்டருங்க. அந்த ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு டயக்னோஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களோட ஹாரோஸ்கோப்பை அவங்க வீட்டில் கொண்டு வருவாங்க. இது ரொம்ப புத்திசாலியாக இருக்கும், நல்ல பெரிய போஸ்ட்டில் இருந்திருக்கும், அது பொண்ணாக இருக்கலாம் பையனாக இருக்கலாம். ஹாரோஸ்கோப் ரீதியாக பார்த்தா அதுக்கு செய்வினை இருக்கும். அந்த செய்வினை எடுத்த பின்னாடி அது வந்து நார்மல்சி ஆகும். முதல்ல எப்படி இருந்தாங்க அந்த மாதிரி நார்மல் ஆவாங்க. அந்த மாதிரி நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அதாவது ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டியூட்ல வந்து இன்ஜினியரிங், இப்போ ரீசெண்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பையன், அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு வந்து டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க. அவன் ஒரு, நான் பேரும் சொல்ல விருப்பப்படல, அந்த மாதிரி அட் the same time வந்து அவங்களோட சீக்ரஸியே ஓப்பன் பண்ணக்கூடாது. ரீசன் என்ன அப்படின்னா அது எத்திக்ஸ் கிடையாது. ஆனால் உங்களுக்கு நான் எதுக்கு இந்த ஒரு ஸ்டோரி சொல்கிறேன் அப்படின்னா, எப்பயுமே நம்ம வந்து டைரெக்டாக ஒரு விஷயத்த சொல்லும்போது நம்மளுக்கு சரியாக புரியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெயின்போ கலர்ஸை வந்து எங்கள் டீச்சர்ஸ் எப்படி சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, violet, indigo, blue, green, yellow, orange and red அப்படின்னு சொல்லி சொல்லி பார்ப்பாங்க. எங்களுக்குலாம் மனசே மனசில் பதிவே பதியாது. விப்கியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விப்கியார்ன்ற வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் எனக்கு மனசில் இருக்குது. அதாவது violet, indigo, blue, green, yellow, orange and red இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அது நான் எப்போ படித்தேன், ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட்லையோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லையோ படித்தேன். இந்த மாதிரி நாங்கள் உண்மை சம்பவம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி தெளிவாக புரியறதுக்கு. இன்னொன்று, உங்கள் வீட்டில் உங்கள் உறவுக்காரங்க உங்கள் அக்கம் பக்கத்தில் கூட இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் சொல்லலாம், ஒருவேளை நீ எதுக்கும் வந்து இந்த மாதிரி செய்வினை ஏதாவது இருக்கான்னு பாரு, இல்லை செய்வினை செய்வினைன்னு ஓடாத, டாக்டரை போய் பாரு இப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்காக நாங்கள் புரிய வைக்கிறோம். புரியுதுங்களா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எத்திக்ஸ் வந்து நாங்கள் பேரும் சொல்லக்கூடாது, ஊர் சொல்லக்கூடாது, அவங்கள பற்றி ஃபுல் சீக்ரஸி ரிவீல் பண்ணக்கூடாது. This is ethics. அப்போ இந்த உண்மை சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் அந்த பையன் வந்தான், பெரிய இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்கான், நல்ல படிக்கிற பையன். அதே மாதிரி ஃபாரின்ல போயிட்டு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருந்திருக்கான். அந்த பையன் ஒரு வருஷம் வேலை செஞ்சிருந்திருக்கான். ஒரு வருஷம் கழிச்சு அவன் வீட்டுக்கு வந்திருக்கான். வீட்டுக்கு வரும்போது இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. அந்த வீட்டில் வந்து அந்த அம்மாவோட உறவுக்காரங்க உறவுக்காரங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பையனுக்கு வந்து அவங்க வீட்டில் பொண்ணு இருக்கு, அந்த அம்மாவுக்கு அந்த பையன் ஒரே பையன். ஆக்சுவலி வசதி வாய்ப்பு மூணு அடுக்கு வீடு, வசதி வாய்ப்பு எல்லாம் இருக்காட்டு இருக்கு. அந்த அம்மா கிட்ட வந்து அந்த பையனை பத்தி கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க உறவுக்கார பொண்ணையும் இந்த பையனுக்கு கட்டி வைக்க பிளான் பண்ணதுங்க, அவ்வளோதான் விஷயம். பிளான் பண்ணும்போது அந்த அம்மா வந்து இந்த பையனோட அம்மா ஓகேன்ட்டாங்க. இந்த பையனுக்கு பிடிக்கல, பொண்ணு நல்லா தான் இருந்துச்சு ஆனால் பார்க்கறதுக்கு, ஆனால் இந்த பையனுக்கு பிடிக்கல அப்படின்ட்டு இருக்கான். ஏன் தம்பி உனக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டால் தெரிலக்கா எனக்கு அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டான். அப்போ அந்த பையன் வேணான்னுட்டு இருக்கான். இவ்வளோதாங்க விஷயம். அந்த பையன் வந்து வந்து ஃபாரின்லேருந்து வந்திருக்கான், யூஎஸ்ல வேலை செஞ்சிருக்கான், வந்து மூணு மாதம் வீட்டில் இருந்திருக்கான். அப்போ அவங்க நெகட்டிவிட்டி பண்ணிட்டாங்க, அதாவது செய்வினை பண்ணிட்டாங்க. அந்த பையன் வந்து மென்டலி வேலையை விட்டுட்டான், வீட்டோடவே இருக்கா, வேலைக்கு போகல. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் சாலிட் ஆயிடுச்சு. அப்போ அவங்க வந்து நிறைய வைத்தியம் வைத்தியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு என்ன டயக்னோஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஸ்கீசோஃபீனியா அப்படின்னு டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு டாக்டராகவும் அட் the same time ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாகவும் என்கிட்ட வந்து ஜஸ்ட் ஆலோசனை கேட்க வந்தாங்க. அப்போ அந்த பையனோட ஜாதகத்தில் இது ஆபிச்சாரம் இருக்குது அப்படின்றது கன்ஃபார்ம் ஆச்சு. அப்போ அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தந்த்ராவை ரிலீவ் பண்ணோம். தந்த்ராவை ரிலீவ் பண்ண பின்னாடி அந்த பையன் நார்மலாக இருக்கான். புரியுதுங்களா? ஆக்சுவலி இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவிட்டி இருக்குது. சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் இஷ்யூஸ்ன்னு பல வருஷமாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தா நெகட்டிவிட்டி இருக்குது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி இருக்குன்னு மட்டுமே ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தா சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் இருக்குது. இந்த பதிவு நான் இந்த உண்மை ஸ்டோரி எதுக்கு சொல்கிறேன்னா, இதை ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். ஆக்சுவலி அது பெரிய கதை. ஆக்சுவலி இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்குன்னா ரெண்டு ஆஸ்பெக்ட்லையும் நீங்கள் பாருங்கள். ரெண்டு ஆஸ்பெக்ட்லையும் பார்த்து உண்மையை எது அப்படின்றத கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி நீங்கள் ட்ரீட் பண்ணுங்க. நிறைய செய்வினை செஞ்சவங்க சைக்காட்ரிக் கேசஸாக இன்னும் வள வந்துட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? நிறைய சைக்காட்ரிக் கேசஸ் வந்து பார்த்தீங்கன்னா செய்வினை தான் இது அப்படின்னு இன்னும் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கமே கூட்டிகிட்டு போகாம பேரண்ட்ஸ் வந்து தாந்திரிக் பண்ணுறவங்க, மந்திரவாதி நான் இதை செஞ்சிடுறேன், நான் இதை கிளியர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க பின்னாடி திரியிறாங்க. ஸோ என்ன காரணம் கரெக்டாக தெரிஞ்சு அதுக்கான ஒரு ப்ரொசீஜர்ஸை நீங்கள் செய்யுங்க, அந்த பிள்ளைங்க நல்லா ஆயிடுவாங்க. நான் இப்போ சொல்லிட்டேன், அதாவது செய்வினைலாம் என்னென்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கோ மேக்ஸிமம் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ என் இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.